பாருங்க, ரோட்டில் யார் யார் வராங்க போகிறாங்கன்னுட்டு தெரியுதுங்களா? பழைய வண்டிக்கு மத்தியில் இங்கே ஒரு வண்டி உக்காந்துருக்கு பாருங்க. டான்டடாய்.
ஒன்றுக்கு ஒன்று தான். பழைய வண்டிக்கு மத்தியில் நான் உட்காந்துருக்கேன், தனியாக தானே உட்காந்துருக்கேன்.
தனியாக தான் உட்காந்துருக்கேன். அதுவும் சேர் போட்டு வேறு உட்காந்துருக்கீங்களே, என்ன விஷயம்?
நம்ம வண்டி சர்வீஸ் கொடுத்துருக்கோம்ல, அதனால உட்காந்துருக்கோம். ரொம்ப ரொம்ப வருஷம் க ஆக்சுவலாக வண்டி எடுத்து ஒரு ஆறு ஏழு மாதம் கழிச்சு இன்னைக்கு தான் வண்டியை விட்டோம். விட்டு சர்வீஸ் விடுறதுக்கு டைம் இல்லைங்க ஆக்சுவலாக. அதனால தான் விடாமல் விடாமல் தள்ளி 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 இன்னைக்கு தான் விட்டோம். அது என்ன தெரியுமா ஆச்சு, சர்வீஸ் விட்டுட்டு வீட்டு சாவி அங்கேயே கொடுத்துட்டு போயிட்டோம். இப்போ வீட்டு வரைக்கும் நடந்து போயிட்டு திருப்பி சாவி வாங்குறதுக்காக வந்த பார்த்தா ஆள் இல்லை, கடை காலியாக இருக்குது. என்ன பண்ணுறது, சேரை போட்டு நான் உட்காந்துருக்கேன். சதீஷ் வீடியோ எடுக்கிறாரு, என்ன பண்ணுறது?
ம் சாவி வாங்கணுன்ற ஞாபகமே இல்லை வண்டி விடும்போது. ஏதோ வண்டி ம் வண்டி சர்வீஸு வண்டி சாவி கொடுத்ததே போதும்னுட்டு, சி வ வண்டியை கொடுத்ததே போதும்னுட்டு.
எவ்வளோ தூரம் வீடு வரைக்கும் போயிட்டோம். வீட்டுக்கிட்ட போய் இவர் என்னை கலாய்க்கிறாரு, வண்டி சாவி இருக்கா அவங்ககிட்ட கலாய்க்கிறாரு. போதும் ஒன்றும் யோசிக்காமலே போயிட்டேன்ட்டோம். சரி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் எதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்கு போனால், அங்கே போனால் இவர் கேட்குறாரு என்ன, வண்டி சாவி எங்கன்ட்டு. நான் கேட்டேன், ஏன்டா கூ மூட்டை குக்கரு வீட்டு சாவி எங்கே அப்படின்னு கேட்டேன்.
ம்
சும்மா இல்லை வீட்டு சாவி, நீ என்ன ஏன் வண்டி சாவி கேட்குற, வா போகலான்னு அப்புறம் ஈத்துன்னு வந்தாங்க. அவங்க எதை கேட்குறமோ அதை வச்சுட்டாரு.
ம் மேடம்க்கு கொண்டை இருக்கும், மண்டை இருக்காது. அந்த ஞாபகத்தில் அப்படியே வந்துட்டாங்க.
கொண்டை இல்லை, ஏ மண்டையாக இருக்குது கொண்டை, ஏ மண்டையாக இருக்குது கொண்டையாக இருக்குது.
ம் பாருங்க, மலைவாசி மாதிரி இல்லை சுமியை பார்க்கும்போது.
ஆமாம், நான் மலை வயசே மாறிட்டேன், உனக்கு தெரியாதா நான் மாறினது?
ம் ம் நான் கூட கிராமத்து வாசியம்னு நினச்சேன். இல்லை, மலைவாசியம்.
ஆ நான் மலை
டேட்டா குத்தி இருக்கணுமே உடம்பு ஃபுல்லாக.
யோசிக்க
ம்
அதை அதை குத்துந்தே எப்பா எம்மான்னு ஆச்சு.
ம்
இதை வேற உடம்பெல்லாம் குத்துவாங்க, வேற வேலை இல்லைப்பா.
உடம்பு மூஞ்சியெல்லாம் குத்திக்க, நெத்தியெல்லாம் குத்தி வைக்கணும். நான் ஒரு திருடன் அப்படி நெத்தி நெத்தியில் பச்சை குத்தி வச்சு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும்.
உன்னை உட்கார வச்சோன்னா குத்திடுறேன் வா நல்லா.
ம். ஐயோ ஐயோ.
ம்
சரி, ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லு, அனுப்பிவிடு.
பாய்ங்க, நாங்கள் சாவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அண்ணன் வருவார், வந்துட்டு சா அவருக்கு ஃபோன் பண்ணால் அவுட் ஆஃப் சர்வீஸாக நல்லா வச்சுருக்காருங்க, ரெண்டு நம்பர் வச்சுருக்காரு, ரெண்டுமே அவுட் ஆஃப் சர்வீஸ். என்ன பண்ணுற சொல்லுங்கள்.
ம் வந்து கதறி கதறி அழுவுது அது.
பின்னாடி லைட் எரியுதா, அதனால தான் எனக்கு கண்ணு பார்க்க முடியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது.
நான் என்ன செய்வதம்மா?
பரவாயில்ல விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால
இப்போ பாரு.
ஆ சூப்பராக இப்போ அதெல்லாம் அவர் வருவார், காத்துருக்கு வரன்னைக்கு போயிருக்காரு, வருவார். ஒரு வண்டியை சர்வீஸ் கொடுத்தா நம்பர் வந்து அவுட் ஆஃப் சர்வீஸ் வைக்கலாமா, நீங்கள் சொல்லுங்கள், வைக்கலாமா? ஆனால் அவர் வைக்கிறாரு, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ணுறது இல்லை.
நம்ம என்ன பண்ண முடியும், கொடுத்துட்டோம். வெயிட் பண்ணி தானே காத்திருப்பு அவசியமாக. என்னம்மா?
ம்.
நான் பேசி எந்த அளவுக்கு கேட்டிருக்கோன்னே தெரியல. ஏன்னா இங்கே வந்து ஒரே சத்தமாக இருக்குது.
காத்துனந்து வண்டியும் வண்டி சாவியும் வாங்கின்னு போகிறதா முடிவு பண்ணிட்டாங்க. காலையிலேருந்து சாப்பிடாம நைட்டு வரைக்கும் உக்காந்து இருக்கோம் சொல்லிடுச்சு சுமி.
எதுக்கு நைட்டு வரைக்கும் சர்வீஸ் பண்ணிட்டு எடுத்துன்னு போகிறோம்?
ஆ.
சாவி வாங்கிட்டு தானே போக போகிறோம்.
ம்.
அதுக்கு எதுக்கு நைட்டு ஓவர் பிட்டாக போடுறேன்?
ஒரு பிட்டு போட்டால் தானே எக்கச்சக்க பிட்டு மாதிரி தெரியும். அதுக்கு தான் பல பிட்டு சேர்த்து போட்டுன்னு இருக்கேன். சரி, ஓகே, பாய் சொல்லு எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் பாய், டாட்டா, சி you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
ம்.